இப்ப கார்த்திக் ஜோஷுவா என்னமோ ஒரு கேள்வி கொடுத்தாரு, சந்தேகம் கேள்வி சொன்னாரு. அதை கேட்கறதுக்கு நம்ம சமயம் ஒதுக்குவோம். சொல்லுங்க.
மோசே வந்து ஆண்டவர் கற்பனை உடைச்சாங்க. அது வந்து ஆண்டவர் மாம்சம். நான் வந்து ஆண்டவர்
ஆ,
இல்லை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சொல்லுங்க அருளு, நீதான் வேத பண்டிதர், எங்க எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குற வேத பண்டிதர். 5 மணிக்கு தங்கச்சி மடத்துல ஈவினிங் கிளாஸ் எடுக்க போறவர் நம்முடைய சகோதரர் கார்த்திக் ஜோஷுவாவுடைய கொஸ்டினுக்கு பதில் சொல்லணும், ரிப்ளை சொல்லணும். What is your answer? உங்களை யாருக்காருக்கும் முறு முறுன்னு சொல்லுதா? நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு சொல்லுதா? ஏதாவது ஒரு ஆவி உங்களுக்குள்ள இறங்கிருக்கும். சொல்லு சொல்லு, நீ சொல்ல போறியா? இவர் மதுரையிலிருந்து புறப்பட்டாரா, உள்ளூர் மீட்டிங்கை மதுரையில் முடிச்சுட்டு தலைவர் ஆர்எஸ் மங்கலம் போறேன், கட்டடத்தை பார்க்கணும். சரி வா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள நுழைஞ்சா தலைவர் வரும்போது மொத்தம் எல்லாம் அவருக்கு கீழே போகணும், அது ஒரு ஒழுங்கு. அதுக்காக வாரு. போனால் போகட்டும் போடா, பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா அப்படின்னு தத்துவம் பேசிட்டு உட்காரலாம். பேசுற இடத்துல அவங்களே தான் என்ன வச்சிருக்காங்க. ஆனாலும் நான் உங்களுக்கு போதிக்கிறதுனால நான் போயாக. இதா தலைவராக இருக்கட்டும், சமமாக இருந்தாலும் தலைவராக இருக்கட்டும், நான் அவரால் ஆலோசனை கேட்டு நடத்தப்படுற இடத்துல இருக்கிறேன்னு சொன்னதுனாலதான் இயேசுவை நான் பின்பற்றுகிறேன். இந்து மதம் அதை போதிக்கவில்லை, வைணவ மதம் அதை போதிக்கவில்லை, புத்த மதம் அதை போதிக்கவில்லை, சீக்கிய மதம் அதை போதிக்கல, இஸ்லாம் மதம் அதை போதிக்கல. நடத்திப்புக்காரர் கீழே இருக்கணும், தலைமைக்கு கீழே இருக்கணும் போதிக்கிற ஒரே புத்தகம் நம்ம கையில உள்ள வேத புத்தகம் மட்டும்தான். ஆனா கிறிஸ்தவ அறநெறியில யாரும் அப்படி வாழ வரல. உழைக்கிறதுக்காக இந்த பைபிளை கையில எடுத்திருக்காங்க. அதை சார்ந்து கூட்டம் கூட்டமாக மக்களும் போய் சேர்றாங்க. முடிவு எப்படி இருக்கும் என்பதை வேதம் எழுதியிருக்கு. கிறிஸ்தவ அறநெறி பாதையில நடக்காத எந்த ஒரு தனி ஒரு கிறிஸ்தவனும் போக முடியாது பரலோகத்துக்கு. கூடி கூடி ஆராதிக்கிற கிறிஸ்தவ கூட்டங்களும் போக முடியாது. அப்படிதான் என் கையில இருக்கிற பைபிள் சொல்லி தந்து. அதனாலதான் எதுனா இருக்கா இது வரைக்கும் ஊழியக்காரனா இருக்கேன்.
அறநெறி அழகா போதிக்கிறது. கிறிஸ்துவையும் கிறிஸ்துவின் கிருபையையும் கிறிஸ்து தருகிற அபிஷேகத்தையும் கிறிஸ்து கடந்து போன அந்த பாதைகளை பற்றி சொல்லுகிற வேத வாக்கியங்களும் கிறிஸ்தவத்தின் உச்சத்தை தொடும்படியாக அழைத்துக் கொண்டு போகும். அதை விட்டுட்டு கூடி கூடி கையை தட்டிக்கிட்டு பார்த்து வச்சுக்கிட்டு நாங்களும் பரலோகம் போயிடுவோம்னு சொல்லிக்கிட்டு சாஸ் வந்துட்டேன்னா என் இடத்துக்கு வந்தா தானே நான் கர்த்தருக்கு சொத்து. சரி, கார்த்திக் ஜோஷுவாவுடைய கொஸ்டினுக்கு பதில் சொல்லுங்க. யார் சொல்வது? ஒரு எலிகு இல்லையா? எனக்குள் வார்த்தைகள் நெருக்கி என்னை ஏவுகிறது அப்படின்னு சொன்னான்ல. பில்தாத்து பேசினாலும் சோப்பார் பேசினாலும் அப்புறம் இன்னொருத்த யாரு? எலிகு. எலிகு தானே? யாருப்பா பில்தாது சோப்பாரு? அப்ப இவன் அந்த வாலிப பேர் என்ன? எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார் 3 பேரும் யோபோட பேசிட்டு இருக்காங்க. 3 பேருக்கும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கான் யோபு. 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ஒரே ஃபெலோஷிப்பு. ஆனா அதுல ஃபெலோஷிப்ல இல்லாத ஒருத்தன் வர்றேன், அவன் இளைஞன். அவன் சொல்றான், முதியோர் எல்லாம் முதியோர் அல்ல, ஞானிகள் எல்லாம் ஞானிகள் அல்ல, நீங்கெல்லாம் பேசட்டும் பொறுத்திருப்பேன்னு சொல்லிட்டு நான் இவ்வளவு தூரம் பொறுத்திருந்தேன். ஒருத்தனும் யோபுக்கு சரியான பதில் சொல்லல. நான் சொல்லுகிறேன் அவன் கேட்ட கேள்விகளுக்கு அப்படின்னு குதிச்சா பத்தியில இந்த 4 பேருக்கு நடுவுல அவன் பேர் எலிகு. அப்ப அவன் சொன்னான், எனக்குள் வார்த்தைகள் எனக்கு என்னை நெருக்கி, அதனாலதான் கேட்டேன். பதில் சொல்லணும்னு உங்களுக்குள்ள யாருக்குள்ளையாவது நெருக்கி ஏவுதா? எந்திரிச்சு பதில் சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர் என்ன கேள்வி கேட்டாரு மறந்துருப்பீல? ஆவிக்குரிய கோபமா மாம்சிக கோபமா? சொல்லுங்க, எதையாவது சொல்லுங்க, என்னத்தையாவது சொல்லுங்களா? நான் படிச்ச கிளாஸ் ரூம்ல வாத்தியார் கேள்வி கேட்பாரு. என்ன கேள்வி கேட்டாலும் ஒருத்தன் எந்திரிச்சு போய் சொல்லிட்டே இருப்பான். அவன் எந்திரிச்ச உடனே எல்லாரும் சிரிச்சுவாங்க. எதையாவது சொல்லிடுவான். வாத்தியார் கேள்வி கேட்கிறாருல, கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரம் பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு, எதையாவது பேசி அவனை திருப்திப்படுத்த அனுப்பணும். சொல்லு, சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். அவங்க அந்த பக்கம் திரும்பி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும். ஆவிக்குரிய கோபமா மாம்ச கோபமா தானே கேள்வி? சொல்லுங்க. அவர் கேட்டார்ல ஒரு கேள்வி, மணி நாளாச்சு, நாளை கடந்துருச்சு, பதில் சொல்லுங்க. எனக்கு தூக்கம் வருதுன்னு ஸ்டீவன் தூங்க ஆரம்பிச்சாரு.
சொல்லுங்கப்பா. நீ சொல்ல தெரியாதா? நீங்க படிக்கலையா மோசேனுடைய வரலாறு? மோசேனுடைய வரலாற்றை படிச்சிருந்தீங்கன்னா நீங்க கரெக்டா சொல்லிடுவீங்களே. தேவன் அந்த கோபத்தை ரெண்டு காரியம் நான் உங்களுக்கு சொன்னேன், அதுலதான் அவருக்கு அந்த சந்தேகம் வந்தது. ஒன்று, கற்பனை பலகையை சீனாய் மலை உச்சியிலிருந்து 40 நாள் உபவாச ஜெபத்துல வாங்கிட்டு வர்றான். இங்க மக்கள் கன்றுக்குட்டி ஆராதனை செய்துட்டு இருக்கான். இறங்கி வந்த உடனே கண்ணால பார்த்த பிறகு ஆண்டவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு வந்த கற்பலகை என்ன செஞ்சான்? அதே மலையில எரிஞ்சு உடச்சு தள்ளிட்டான். நம்பர் 1. நம்பர் 2, கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னாரு. முதல்ல பேசிட்டான், தண்ணி வந்துருச்சு. அடிக்க சொன்னாரு, அடிச்சா தண்ணி வந்துருச்சு. இப்ப ரெண்டாவது ஆண்டவர் அதை மாத்துறாரு, கைடன்ஸை மாத்துறாரு, ஆலோசனையை மாத்துறாரு. இவன் முதல் இடத்தை பார்த்துருக்கான். நம்ம முதல்ல அடிக்க சொன்னாரு ஆண்டவர், சொன்ன உடனே அடிச்சோம், தண்ணி வந்துச்சுல, அவ்வளவு மக்கள் தண்ணி குடிச்சான்ல. அப்ப இந்த கோலை வச்சு தானே அடிச்சோம், நடந்துச்சுல. இப்ப என்ன ஆலோசனை மாறுது அப்படின்னு பழச நினைச்சானா என்னவோ தெரியாது. இல்ல இங்க மக்கள்லாம் முறுமுறுக்கிறான், என்னடா பச்சை தண்ணி கூட குடிக்கிறதுக்கு என் பொண்டாட்டி உனக்கு தரமாட்டேங்கிறீங்களடா, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தரமுன்னு பெருசா பேசுனீங்க, பிள்ளைகள் நாவறட்சியில் கிடக்கு, தண்ணி இல்லாம கிடக்கு, தண்ணி யாரா தருவா அப்படின்னு ஒண்ணு அவனுக்கு கோவம். ஆண்டவர் சொன்னாரு, அவன் ஆண்டவர்கிட்ட கேட்டான், ஆண்டவர் சொன்னாரு, இனி என்ன செய்யாத, அடிக்காத, பேசு, கண்மலையை பார்த்து தண்ணீர் கொடு அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறா. கண்மலை ரெண்டா பிளந்து தண்ணி ஓடியாரு, லட்சோப லட்சம் மக்களுடைய தாகம் தீர்க்கப்படும் சொன்னாரு. செஞ்சானா? பேச சொன்னதுக்கு அவன் என்ன செஞ்சான்? அடிச்சான். பழைய அனுபவத்தையே வச்சு ஊழியம் செய்யாத, நாசமா போயிடுவ. அதெல்லாம் அந்த காலத்துக்குரியது, அந்த மக்களுக்குரியது. அதை வச்சுக்கிட்டு தொடரக்கூடாது. தேவன் மாற்றுவார், ஆலோசனை மாற்றுவார், வழி நடத்துறதை மாற்றுவார். இதை தலைவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். இதை புரிய மாட்டான். முதல்ல அடிச்ச தண்ணி வந்துச்சு, அதனால இப்பவும் அடிப்போம் அப்படின்னு அந்த நெருக்கத்தில் மத்தியில் அடிச்சிட்டான். தண்ணீர் வந்துச்சா வரலையா? அப்ப தலைவர்கள் தப்பு பண்ணினாலும் தேவன் ஜனங்களுக்காக சில ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. என்ன செய்யறது தெரியுமா? அந்த தலைமைத்துவான் நம்ம அடிச்சாலும் தண்ணி வரத்தானே செய்யுது. பரிசுத்தாவி இறங்குறாருல, கை தட்டுறாங்கல்ல, அடிவாசம் பேசுறாங்கல்ல, தாகம் தீர்க்கப்படுதுல அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன செய்யுது? இவங்களை அப்படியே மனம் திரும்ப விடாது. இந்த சொறி நாய்களையும் திருநாய்களையும். பரிசுத்தாவியாருடைய கைடன்ஸ் ஆலோசனைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். கடந்த காலத்துல கொடுத்த ஆலோசனையை மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டார். நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டிய ஆலோசனை வரும். அதான் குழந்தைக்குரியவைகளை பேசினேன், சிந்தித்தேன், யோசித்தேன், நான் வளர்ந்து வளர்ந்து வரும்பொழுதோ புருஷனான போதோ அவைகளை பவுல் சொல்றான், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன், அதை பிடித்துக் கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறக்கிறேன். இப்ப குழந்தைக்குரியவைகளை அந்தந்த வளர்ச்சிக்குரியவைகளை முடிச்சுட்டோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அதில் தான் கருத்தா இருக்கு. பழத்தை வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது. அன்னைக்கு கையை தட்டினா அன்னைக்கு அந்நியவாதம் பேசினேன், இன்னைக்கு கை தட்டு அந்நியவாதம் பேச தப்பு இல்லை. ஆனா நீ உன் வளர்ச்சிக்கு ஏற்ற வாழ்க்கையை வெளிப்படுத்தினா அதுதான் கிறிஸ்தவ அறநெறி. அதான் கிறிஸ்தவ அறநெறி. அதுக்காகத்தான் உனக்கு பரிசுத்தாவியானவர். ஆகவே ஆண்டவர் பேசுன்னு சொன்ன இடத்துல அடிச்சதும், ஆண்டவர் கொடுத்த கற்பனைகளை எரிந்ததும் மாம்ச கோபமா ஆவிக்குரிய கோபமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் கேட்கல. உங்களுக்கு குழு கொடுத்த பிறகு சொல்ல தெரியலன்னா உங்களை நான் என்ன சொல்ல? இது மாம்ச கோபமா ஆவிக்குரிய கோபமா? தேவன் சொன்ன வார்த்தைகளை விட்டு விலகி செய்யறது மாம்ச கோபமா ஆவிக்குரிய கோபமா? இப்ப சொல்லு, சொல்லுங்கப்பா வாயை திறந்து. அதனாலதான் பிசாசு தர்க்கிக்கிறான். இப்ப பேசுன்னு சொன்ன இடத்துல அடிக்கிறான், அடிச்சாலும் தண்ணி வருதுன்னு சொன்ன பிசாசு என்ன செய்யறான் பாத்தியா? அவரு நீ சொன்னபடி செய்யாட்டாரு, நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணாட்டாரு, நீ ஒழுங்கா உபவாசி கேட்டாரு, ஒழுங்கா நீ சனிக்கிழமை உட்கார்ந்து தேவ சமூகத்துல இருக்காட்டாரு, பிரசங்கத்துல பேசுறாரா? இப்படித்தான் சாத்தா மோசம் போக்குறான், ஊழியக்காரங்களை போறான். அதுவும் பெந்தகோஸ்து ஊழியக்காரன் நாசமாக்குறான். என் பாட்டுக்கு ஊர் சுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை அப்படி நோட்டை திரும்பி பாக்குறேன், ஆனா பைபிளை பாக்குறேன், அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு நின்றுட்டு வந்துடுறான், பிரசங்கம் பண்றேன். எப்படி இல்லை இப்ப பரிசுத்தாவி எங்க? எப்படி இல்லை நீங்க சர்ச்சு பாஸ்டர்னு சொல்றீங்க? ஊர் சுத்துறவர், தேவ சமூகத்துல காத்திருக்காதவன், ஆண்டவரிடத்துல புதிய வார்த்தை அந்த வாரத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமை புதிய அப்பம் கொடுக்கணும். ஒரு தியானம் பண்ணாதவன் மண்ணா கிடைச்சிரு, மண்ணாவை அப்பமாக்கணும். அது ஊழியக்காரங்களுடைய வேலை. சபையில எதையாவது ஒண்ணு பிரசங்கம் பண்ணிட்டு நேரத்தை காலையை விட்டுட்டு போக கூடாது. மக்களுக்காக தேவன் ஏதாவது பேசியிருப்பாரு. ஏன்னா அந்த மக்களுக்கு உத்தரவாதி தேவன். உன்னையும் என்னையும் தாண்டி உத்தரவாதம் பண்ணுகிறவர் சிலுவையிலே ஜீவன் கொடுத்த இயேசு, ரத்தம் சிந்தினவர் இயேசு, பரமேறி போய் பரிசுத்தாவியை அனுப்புனவர் இயேசு. அதனால அந்த மக்களுக்காக நீ எப்பேற்பட்டவனா இருந்தாலும், நீ எவ்வளவு கேடு கெட்டவனா இருந்தாலும் கர்த்தர் உன்னை ஜனங்களுக்காக பயன்படுத்துவார். அப்ப பயன்படுத்தும் போது சாத்தான் உன்கிட்ட வருவான். அவன் சொல்லுவான், நீ சரியா இருக்க, அதனாலதான் இந்த பாரு அந்த மக்கள் வர்றாங்களா, ஆண்டவர் உங்களை கூட பேசினாரு பாஸ்டர் ஐயா போடா கொய்யான்னு சொல்லிட்டு போகணும். திருட்டு பயலு, களவாணி பயலு, சனிக்கிழமை காத்திருக்கல, தேவ சமூகத்துல அழல, அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிக்கல, தேவ வார்த்தைகளுக்காக ஏங்கி நிற்கல, சும்மா என்னத்தையாவது நோட்டை பரட்டிட்டு என்னத்தையாவது பேசு. இப்ப தெரியாது உனக்கு, காலம் பதில் சொல்லும். அதனால சபை நடத்துற ஊழியக்காரன் தெய்வ பயத்தோட செய். சனிக்கிழமை உட்கார்ந்துரு, இந்த ஊருக்கு பிரயாணம் பண்ணாத, தேவ சமூகத்துல இரு, வேதத்துக்கு கீழே இரு, தேவ சமூகத்துக்குள்ள இரு, தேவ பிரசத்துக்குள்ள இருக்கு, ஆத்ம பாரத்தோட இரு, சபையை கொடுத்த பாரத்தோட இரு. அதனால ஆண்டவர் ஏதோ ஒரு நேரத்துல பயன்படுத்துறாரு. நீ படிக்காட்டாலும் ஜெபம் பண்ணாட்டாலும் உபவாசிக்காட்டாலும் கர்த்தர் உபயோகப்படுத்துறாருன்னு சொல்லுவான் சாத்தான். இதே நிலை நீடிக்காது. பேசணும்னு சொல்ற இடத்துல பேசணும், அடின்னு சொல்ற இடத்துல அடிக்கணும். அதை விட்டு விட்டு மாறுபாடு உள்ளவனா இருக்கக்கூடாது. ஊழியக்காரங்க செத்தா நரகத்துக்கு போயிருவேன்.
ஊழியக்காரன் அவங்க ஊர் சுத்துறான், கடவுளுடைய சமூகத்துல காத்திருப்பதே கிடையாது. குடும்பத்தோட இருக்கான், கூட பிறந்தவங்களோட இருக்கான், தேவனோட இருக்கானா? எவ்வளவு நேரம் இருக்கான்? ஒரு நாளைக்கு எவ்வளவு? 24 மணி நேரம். எவ்வளவு நேரம் தேவனோட இருக்கான்? எவ்வளவு நேரம் வேதத்தோட இருக்கான்? எவ்வளவு நேரம் பரிசுத்தாவியோட இருக்கான்? எவ்வளவு நேரம் ஜெபத்துல தேவனோட இருக்கான்? ஒண்ணும் இல்லை, மண்ணாங்கட்டி. அதனால ஜபையை வச்சிருக்கேன், அது காணிக்கை தான் கொடுக்குது, வாங்கி தின்னுட்டு இருக்கான். சாவம் தான் பிடிக்கும், அது மட்டும் மனசுல வச்சுக்கிறது. கோயில் காசை திங்கும் போது நினைச்சுக்க, கொலை நாசம், சடன்லி ஆக்சிடென்ட், மரணம் சம்பவிக்கும். டூ வீலர்ல போயிட்டே இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாளைக்கு தூக்கி வீசிட்டு போயிடுவேன். அப்புறம் மரண கண்ணீர் அஞ்சலி வெட்டிடுவேன், கல்லறை பட்டி செஞ்சிருவேன். உன் பொண்டாட்டி வந்து உன்னை தூக்கி விடுவாளா? செத்து போன பிறகு உன் கூட பிறந்தவ தூக்கி விடுவாளா? அதுக்கு தான் கிறிஸ்தவ அறநெறி பாடத்தை படிக்கணும்னு சொல்றது. ஏன் படிக்கணும்? வாழ்வியலை படிங்க ஐயா. பைபிள் காலேஜில் சிலபஸை கொடுப்பேன், அதை போதிச்சுட்டு போய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். பாஸ்டர் மாதிரி அதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. டைம் ஆயிடுச்சு, முடிச்சிருவோமா? அவர் கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்களா? சொன்னீங்களா? அப்ப யாராவது?
ஆமா, எல்லாருமே சொல்லிட்டோம்.
எல்லாருமே சொல்லிட்டீங்களா?
ஆமா,
எனக்கே தெரியாம அது எப்படி இருந்துச்சு. அதான் பரிசுத்தாவி.
நீங்க சொன்னதை வச்சு சொல்லிட்டோம்.
எப்படி
மாம்ச கோபம் அப்படி
அவருக்கு அது திருப்தியா? அதை கேட்டியா?
அது தெரியும்.
அதை கேட்கணும்ல.
கண்மலை அடிச்சது மாம்சம், கண்மலை அடிச்சது மாம்ச கோபம். கற்பலை வந்து உடைச்சாருல, கோபம் மூட்டவன் ஆகி கற்பலை உடைச்சாரு. அதுதான் அது மாம்ச கோபம். அது தேவன் சாப்பிடுங்கிற கோபம் உடைச்சாங்க. மக்கள் விக்கிர பார்த்தாங்க, வந்த உடனே கோபம் உடைச்சாங்க.
அந்த கோபம் மாம்ச கோபமா? இப்ப இது ஓகே. கண்மலை கற்பலகை உடைச்சது மாம்ச கோபமா அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு அது திருப்தி இல்லை. ஏன்னா அது வைராக்கியம், அது தேவ அன்பு அப்படின்னு பிரசங்கம் பண்ணியிருப்பாரு. இனி மாத்திக்கிட்டு பேச முடியாது. அவரு மாட்டிக்கிட்டாரு. மயிலக்கால கட்டி போட்டதை கண்டாக்கி சேலை தோத்துரா சிங்கம் தானா அப்படின்னு எழுதுறான் கவிஞன். கர்த்தருக்கு சோத்துறான். அதனால ஆண்டவர் தேவனுக்கு ஏற்ற ஒரு வைராக்கியம், ஒரு கோபம் கண்டிப்பா தேவ சபை நடத்துற ஊழியர்களுக்கு இருக்கணும். அதுக்காக என்ன செய்யக்கூடாது? உடன்படிக்கையை உடைக்கக்கூடாது. இந்த விக்கிரக வழிபாட்டை பார்த்த உடனே வைராக்கியம் கொண்டு அவர்களிடத்துல பேசலாம். அந்த விக்கிரகத்தை எரிச்சு சாம்பலாக்கி அண்டா அண்டாவா தண்ணியை ஊத்தி கலக்கி கலக்கி குடிகடான்னு சொல்லலாம். அது பக்தி வைராக்கியம். ஆனால் கர்த்தரே எழுதி கொடுத்த பலகையை அவருடைய எழுத்துக்கள், இறைவன் எழுதினால் அந்த எழுத்துக்கள் எப்படி இருக்கும் என்று நமக்கு கிடைக்கிற பாக்கியத்தை உடைத்தெறிந்தானே, அது பக்தி வைராக்கியமா? தேவனே எழுதுற எழுத்துக்கு அதை உடைச்சுட்டான். இதை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, உடன்படிக்கையை மீறுகிற வாழ்க்கை, அவருடைய உடன்படிக்கை உடைக்கக்கூடாது. கர்த்தர் மனுஷனோடு செய்கிற உடன்படிக்கையின் அடையாளம் தான் இந்த கற்பலகை. அதை உடைக்கக்கூடாது. எவன் விக்கிர வழிபாடு செஞ்சா என்ன, எவன் எவனோடு எவனோடு படுத்தா என்ன, கடவுள் கொடுத்த பலகையை என்ன செய்யக்கூடாது? பலகை கடவுளே கொடுத்த பலகை, கற்பலகை, எழுத்து அவரே எழுதி தந்த எழுத்து, அதை உடைக்கலாமா? எவன் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன, எவன் எவனோட போனா என்ன, எவனோட போனா என்ன? கர்த்தர் கொடுத்ததை என்ன செய்யக்கூடாது? உடைக்கக்கூடாது. இன்னைக்கு அந்த பலகை இல்லையே, தேவனே செஞ்ச பலகை, தேவனே எழுதுற எழுத்துக்கள், நமக்கு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை உடைச்சு விட்டான்ல. அவன் என்ன பெரிய பக்தி வைராக்கியம் அவனுக்கு? நாம போய்க்கிறாங்க அப்பா இங்க பெருக்குமாச்சு அப்பா அப்பாங்கிறாங்கல்ல, அப்ப நம்ம அங்க போய் அப்பா தான் கூப்பிடணும். ஏப்பா அப்படி செஞ்சீங்க சொல்லுங்கப்பா, நான் கேட்டுக்கிறேன், செஞ்சுறேன் இல்ல கேட்டுக்கிறேன். ஜோஜுவா கேட்கிறாரு, கார்த்திக் கேட்கிறாரு, நாங்க என்ன செய்ய? உங்க கோபம் மாம்சமா எரிந்து உடைத்தது மாம்ச கோபமா, ஆவிக்கிற கோபம் தெய்வீக கோபமா? பதில் சொல்ல முடியாம நாங்க திணங்குறோமே, நீங்களாவது சொல்லுங்கப்பா அப்படின்னு போய் கேட்கணும். அதனால் உடன்படிக்கை பெட்டியை, உடன்படிக்கை பலகைகளை, கர்த்தரே எழுதி கொடுத்த எழுத்துக்களை உடைப்பது, அவரே செய்து கொடுத்த பலகையை உடைப்பது, அதை ஏற்க முடியாது. அதனாலதான் சாத்தா என்ன செய்யறான், அது அவன் சரக்கு, யாருடைய சரக்கு? அதனாலதான் அவன் சரீரத்தை உயிர்த்தெழ வைக்கும்படியாக ஆண்டவர் கிரியை செய்யும் போது அவன் வந்துட்டான். அந்த வசனம் எங்க இருக்கு? யூதா அதை வாய்ச்சிருங்க, முடிச்சிருவான், எல்லாம் ஜெபம் பண்ணுவான்.
பிரதான தூதனாகிய யெகோவாவே மோசேயுடைய சரீரத்தை குறித்து சித்தார்த்தோடு தர்க்கமாக பேசும்போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்தாமல் கர்த்தர் உன்னை கடிந்திருப்பாராக என்றான்.
அப்போ சாசம் தேவனுடைய தூதன் மைக்கேல் ஏஞ்சல், இவன் தள்ளப்பட்ட தூதன். ஒரு காலத்துல மைக்கேலும் இவன் தள்ளப்படுறதுக்கு முன்னாடி அவன் தான் அல்லேலூயான்னு சொல்ல சொல்லுவான், அவன் தான் ஜோத்திரம் சொல்ல சொல்லுவான், அவன் தான் பாடல் ஆரம்பிப்பான், ஒர்ஷிப் லீடரே அவன் தான். அவனுக்கு கீழே இருந்தவன் மைக்கேல், கபிரியேல், எல்லா போயிலும் ஒன்ஸ் அப்பான் டைம் அவனுடைய தலைமையின் கீழே இருந்தவங்க. இப்ப இவனுடைய தப்புனால ஆண்டவர் பொசிஷன்ல போஸ்டிங்கை விட்டு தள்ளிட்டாரு. யார? ஜாத் பிசாசு ஆனான், பிசாசு ஆனவனை. ஆனா மைக்கேல் எப்படி சொல்றான் பாருங்க, கர்த்தர் உன்னை, நம்மளா இருந்தோம்னா நானா இருந்தா சொல்லுவேன், வேண்டாம் நாயே பேய இப்படி பண்ணிவிட்டீடா. அவங்க எல்லாம் டீசெண்டா உள்ளவங்க, கடவுளுடைய சமூகத்தை அனுபவிக்கிறவங்க. அதனால அவங்க டீசெண்டா தான் பேசுவாங்க, நாகரிகத்தோட தான் பேசுவாங்க. கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. உங்களை ஏஞ்சல்ஸ் பத்தியில நம்மெல்லாம் யாரு மனுஷன், அதுவும் தூத்துக்குடிக்காரங்க. கேப்பு கிடைச்சுன்னா கிடாய வெட்டிட்டு போயிட்டே இருப்போம், தூக்கிடுவோம், கையை வெட்டி வாங்கிடுவோம், இல்லாட்டா காலை வாங்கிடுவோம், கழுத்தையும் வாங்கிட்டு போயிடுவோம். அதனால அந்த ஏஞ்சல்ஸ் ஒன்ஸ் அப்பான் டைம் இவனுக்கு கீழே இருந்தவங்க. அதனால அவன் வந்து பேசினாலும் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்ற மேடை நாகரிகத்தோடு இறைவனுக்கு முன்பாக பேசுகிறோம் என்ற தெய்வ பயத்தோடு கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று பழைய பாம்பை வலு சர்ப்பத்தை தள்ளப்பட்ட தூதனை கடிந்து கொள்ளுகிறான். அப்ப தேவன் இந்த உத்தரவை கொடுத்திருக்க அப்படின்னு சொல்லி மோசேயை எழுப்பி விட்டுட்டான். மோசேயை எழுப்பி விட்டுட்டான். அப்ப அவனுடைய வாழ்க்கையில உள்ள தவறுகள் என்று நம்முடைய வேதாகமத்தில் அவனை பற்றி எழுதியிருக்கும் வாழ்க்கை வரலாற்றை ஆய்வு செய்யும் பொழுது இந்த ரெண்டு விஷயங்கள் அவன் பேசுவதற்கு வாய்ப்பாக இருந்திருக்க கூடும் என்பதை அடிப்படையாகி தான் சாத்தானுடைய சரக்கு அப்படின்னு நாம சொல்றோம். நம்ம ஊழியத்துக்கு வந்துட்டோம், ஊழியத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம், தலைவராயிட்டோம், 50 பேருக்கு, 100 பேருக்கு, 1000 பேருக்கு, டி மோனை போல 10,000 பேர், 15,000 பேருக்கு, சாம் சுந்தரத்தை போல 10,000 பேர், 15,000 பேருக்கு, மோகன் சிலாசர் போல 10,000 பேருக்கு எல்லாம் தலைவராகுங்க, தடையே இல்லை. ஆனா சரக்கு சாத்தானுடைய சரக்கு இருக்கான்னு பாத்துக்கிட்டு நீ செத்தாலும் அவன் விட மாட்டான், வந்து நின்றுவான். மோசையவே விடல, உன்னை என்னை விட்டுருவானா? அதனால தவறுகள் இருக்குமானால் வேதா வாக்கியங்களுக்கு எதிராக, தேவ சித்தத்துக்கு எதிராக, இயேசுவை பின்பற்றுவதற்கு எதிராக எது தடைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை விட்டு விலகிடணும், அதை அறிக்கை செஞ்சு விட்டுறணும், மன்னிப்படுத்திடணும், மனம் திரும்பிடணும். அப்பதான் பரலோகம். அதனால சாகிறதுக்கு முன்னாடி நமக்கு காலங்கள் இருக்கு. இன்றையிலிருந்து சாகிற வரைக்கும் காலங்கள் இருக்கு. மனம் திரும்ப வேண்டிய விஷயங்கள்ல மனம் திரும்பிடணும், விட வேண்டிய விஷயங்களை விட்டுறணும், அர்ப்பணிக்க வேண்டிய விஷயங்களுக்கு அர்ப்பணிச்சிடும். இதுதான் கிறிஸ்தவ அறநெறி இயல், அறநெறி பாடம் சொல்லிட்டேன்.
Yeah.